தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டேட்ல டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிருப்பீங்க. ஒரு குரூப் வந்து அக்டோபர் மாசம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரிசல்ட்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரிசல்ட்டுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார். அந்த ரிசல்ட்ல என்னதான் வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குரூப் இருப்பீங்க. அது மாதிரி இன்னொரு குரூப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு group four, group two, group one நான் டார்கெட்டு, அதை நோக்கி நான் ஓடிட்டு இருக்கேன் சார். ஏன்னா எந்த மாற்றகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரே இலக்கு ஒரே டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி ஓடிட்டு இருக்கேன் சார்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு குரூப் இருப்பீங்க, ரைட்டா? சோ இந்த ஃபர்ஸ்ட் குரூப் இருப்பீங்களா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது குரூப்புக்கு வரேன். ஃபர்ஸ்ட் குரூப்பை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டை எதிர்பார்க்கக்கூடிய குரூப், ரைட்டா? அதாவது என்ன சொல்ல முடியும் அப்படின்னா பத்து நாளில் குரூப் ஃபோர் ரிசல்ட்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லலாம். அதாவது பத்து நாள்ல தீபாவளி வந்து இருபதாம் தேதின்னு வைங்களேன், தீபாவளிக்கு பின்பு, அதாவது தீபாவளிக்கு அப்புறம் சரியா அந்த வாரம் வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி குரூப் ஃபோர் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். இது வந்து தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் பாசிபிலிட்டி இருக்கு, ரைட்டா? இல்ல தீபாவளிக்கு முன்னாடி கூட விடலாம், ரைட்டா? டிஎன்பிஎஸ்சியை பொறுத்து. ஏன்னா முன்னாடியே விட்டு விட்டு ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கட்டும், தீபாவளி எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வித்தியாசமா ஏதாவது ட்விஸ்ட் பண்றதுல டிஎன்பிஎஸ்சி கில்லாடியாச்சு, ரைட்டா? அந்த மாதிரி ட்விஸ்ட் கூட வைக்கலாம். இருந்தாலும் அதிகபட்ச பாசிபிலிட்டி தீபாவளிக்கு அப்புறம் தான். ஏன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் போன வருஷமா அதுக்கு முன்னாடி வருஷமா நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாசத்துல ரிசல்ட்னு சொல்லியிருப்பாங்க, அந்த மாசம் தான் தீபாவளி வந்திருக்கும், அதுக்கப்புறம் தான் வெளியிட்டாங்க, ரைட்டா? ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால வந்து நம்ம பத்து நாள் குரூப் ஃபோர் ரிசல்ட்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி கணக்கு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ லேட்டா பாத்தீங்கன்னா நாட்கள் குறைஞ்சிட்டே வரும். இப்போ உங்களுக்கு இயற்கையா எழக்கூடிய, அதாவது ஃபர்ஸ்ட் குரூப் நீங்க ரிசல்ட்டுக்காக எதிர்பார்க்கக்கூடிய குரூப், இயற்கையா உங்களுக்கு எழக்கூடிய அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் நாங்க என்ன செய்ய, ரைட்டா? இந்த நேரத்தில் நாங்க என்ன செய்ய சார், பக்கு பக்குன்னு இருக்கு, என்ன சார் பாஸ் ஆவேனா மாட்டேனா? அதாவது கட் ஆஃப், அதான் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் கட் ஆஃப் என்ன சார் இருக்கும், குரூப் ஃபோர் கட் ஆஃப் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, கட் ஆஃப் எல்லாம் யோசிக்காதீங்க, கட் ஆஃப்லாம் யோசிக்காதீங்க. ரிசல்ட் என்ன வரும் அதை ஒட்டும். அதனால சைலண்டா இருப்போம், சைலண்டா இருங்க, அவ்வளவுதான் நான் கேட்டுக்கிறேன். நான் நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது S C, S T, B C, M B C, P S T M அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதான் பத்து நாள் வந்துருச்சு, டெட்லைன் வந்துருச்சு, அக்டோபர் மாசம் சொல்லிட்டாங்க. இவங்க தான் சொல்ல சொல்ல எல்லாத்தையும் நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிக்கிறாங்களே. அப்ப குரூப் ஃபோர் அக்டோபர் மாசம் ரிசல்ட்னா கண்டிப்பா அக்டோபர் மாசம் வெளியிட்டுருவாங்க, அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல. எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு அப்புறம்னா அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி தான் கடைசி வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன், ரைட்டா? அந்த நாள் வரும். இல்லைன்னா கொஞ்சம் லீஸ்ட் பாசிபிலிட்டியில இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட வர வாய்ப்பு உண்டு, ரைட்டா? ஆனா அதிகபட்சம் அடுத்த வாரம் தான். சரி, இப்படி இருக்கிற சூழ்நிலை கட் ஆஃப் யோசிக்காதீங்க, ரைட்டா? ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், பொறுமையா இருப்போம், ரைட்டா? அதனால அதனால எந்த இதுவும் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க, பார்ப்போம். ஏன்னா ஊருக்கே கஷ்டம்தான், ஓலைச்சுவடி கேள்விகள்ங்கிறது ஊருக்கே ஓலைச்சுவடி கேள்விகள் தான். யாரும் எதிர்பார்க்காத ஒரு எக்ஸாம் தான் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம். அதனாலதான் அதில் அடிப்பட்டு அதுல இருந்து கொஞ்சம் மாத்தி குரூப் டூக்கு தமிழ் அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லாம கொஞ்சம் லைட்டா ஈஸியா கேட்டிருக்காங்க இந்த குரூப் டூ எக்ஸாம்ல, ரைட்டா? அதனால வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கட் ஆஃப்ல யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் தான் டக்குன்னு வந்துடும் ரிசல்ட், ரைட்டா? டக்குன்னு உங்க கண்ணு முன்னாடி ரிசல்ட் வெளியிடு அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க, மச்சான் ரிசல்ட் வரல வந்துருச்சுமா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை பாத்துருங்க, அவ்வளவுதான், ரைட்டா? அதனால ரிலாக்ஸா இருங்க, ரைட்டா? ரிலாக்ஸா இருங்க. அதுமாதிரி இன்னொரு குரூப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, ரைட்டா? நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. அதுல ஒரு சில பேர் இந்த குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சதுல இருந்து சில பேர் கமெண்ட் செக்ஷன்லயும் சில ஸ்டூடெண்ட் சொல்றீங்க, சில நபர்கள் சொல்றீங்க, ஆஸ்பிரன்ஸ் சில நபர்கள் சொல்றீங்க என்னன்னு அப்படின்னா, சார் டிஎன்பிஎஸ்சில ஏதோ மாறிட்டாங்க, வித்தியாசமான கேள்விகளா கேட்கறாங்க, ட்ரெண்டா மாத்திட்டாங்க, இந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எப்படி படிக்கிறது, ஐயோ வித்தியாசமா ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட் சொல்றீங்க. பிளஸ் நிறைய நபர்கள் பொது வெளியிலே நிறைய சொல்றாங்க, அது மாதிரி வந்து ஐயோ டிஎன்பிஎஸ்சில என்ன வேற மாதிரி ஆயிடுச்சு, வேற லெவல்ல ஆயிடுச்சு, அதனால I quit TNPSC, quit பண்ணிடுங்க நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குவிட் பண்றேன், நீங்களும் குவிட் பண்ணுங்க, இல்லைன்னா உங்க சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு மாதிரி ஒரு டார்க் சைடு, ஒரு நெகட்டிவ் ஷேடை கொடுக்குற மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்லிக்கிறேன், இதனால என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க ஃப்ரெஷர்ஸ், ஹவுஸ் ஜாப் கோய்ஸ். அவங்களும் கொஞ்சம் நேரம் என்னது இது, ஏன் இப்படி நடக்குது, ஏன் குட்டு டிஎன்பிஎஸ்சி எதுக்கு குவிட் பண்ணணும், ஏன் ட்ரெண்டை மாத்திட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க, என்னதான் நடக்குது, உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியாம போயிடும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ரைட்டா, டிஎன்பிஎஸ்சி இந்த இந்த குரூப் டூ எக்ஸாம் மையமா வச்சு தான் இப்படி சொல்றீங்க, என்னால புரிஞ்சுக்க முடியுது, ரைட்டா? சார் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படிச்சிருக்கோம், மாங்க மாங்க படிச்சிருக்கோம், இந்த மாதிரி கேள்வி கேட்டா என்ன சார் செய்யறது, இந்த மாதிரி விஷயத்தை பண்ணா என்ன சார் செய்யறது, டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி மேல நம்பிக்கை போச்சு சார். உங்க சைடு நூறு சதவீதம் வந்து உங்க சைடுல நியாயம் இருக்கு, அதுல மாற்ற கருத்தே இல்ல, அதுல மாற்ற கருத்தே இல்ல. ஆனா இன்னொரு விஷயம் புத்திசாலித்தனமா நினைக்கணுமே, இருநூறு கேள்வி அட்டன் பண்ணிட்டு வந்தீங்க, ரைட், ஓகே. அந்த இருநூறு கேள்வியில எந்தெந்த கேள்வி உங்களை குவிட் பண்றதுக்கு தூண்டுது, எந்தெந்த கேள்வி உங்களை வந்து சரி ஓகே படிக்கலாம்னு சொல்லிட்டு தூண்டுது, பிரிச்சு பார்க்கணுமா இல்லையா? பகுத்தறிவோட யோசிச்சு உடைச்சு பார்க்கணுமா இல்லையா? தமிழ் கேள்வி, மேத்ஸ் கேள்வி, ஜிஎஸ் கேள்வி, ஜிஎஸ்ல இந்த நூத்தி முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, நூத்தி முப்பத்தஞ்சாவது கேள்வி என்ன வெக்ஸ் ஆகுது, ஆஹா ஆனா நூத்தி நாற்பதாவது கேள்வி என்ன படிக்க வைக்குது, பிரிச்சுடுங்கிற. மொத்தமா கிட்டுனா மொத்தமா டிஎன்பிஎஸ்சி கஷ்டம் அப்படின்னு சொன்னா இல்ல என்ன நியாயம் இருக்கு? உடைச்சு பேசணுங்கிற. அதனால நான் இப்ப உடைச்சே உங்களுக்கு கண்ணு முன்னாடி காட்டுறேன். அதனால அதுக்கு முன்னாடியே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரைட்டா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்னா யார் யாரெல்லாம் நம்பிக்கை இருக்கோ, அதான் சொல்லிட்டேன்ல, பிரைவேட் ஜாப் போனா கூட குவிட் டிஎன்பிஎஸ்சினா கூடவே இப்படி இப்படி சொல்லுங்க, சார் நான் டிஎன்பிஎஸ்சி வெளில போயிட்டு பிரைவேட் ஜாப் போறேன் சார், பிரைவேட் ஜாப் போயிட்டு நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் சார், ரெண்டுல ஒன்று பாத்துறேன் சார், இது ஓகே தானே? குவிட் பண்ண மாதிரியும் இல்லாம பிரைவேட் ஜாபையும் போயிட்டு மாசம் மாசம் சம்பளமும் சம்பாதிச்சுட்டு அப்படியே டிஎன்பிஎஸ்சி ஜிஎஸ் தமிழ் மேத்ஸ் அதையும் பொழந்து கட்டிட்டு ட்ராக் ஓகே தானே? ட்ராக் ஓகே தானே? அதனால வந்து கவலைப்பட்டு அப்படியே மூலையில போய் உட்கார்றதுல இப்ப டைம் இல்ல. ஓகே புரியுது புரியுது, எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ மூணு வருஷம் ரெண்டு வருஷம் என்ன சார் நீங்க பேசுவீங்க, நாங்க தான் சார் படிக்கிறோம், வீட்டுல கஷ்டம் சார், புரியுது, ரைட்டா? பிரைவேட் ஜாப் தேடுவோம் தேடுவோம், என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க அதை வச்சு போடுவோம், தட்டுவோம், என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு பார்ப்போம், எந்த ஊர்ல இருக்கு பார்ப்போம், எந்த வேலை இருந்தாலும் போயிடலாம், எந்த வேலை இருந்தாலும் போயிடலாம், போயிட்டு அப்படியே சைட்ல டிஎன்பிஎஸ்சி படிப்போம், என்ன இப்ப அதே படிச்சது தானே, எக்ஸ்ட்ரா இது மட்டும் படிச்சா போதும்ல, அவ்வளவு தானே. அது மட்டும் இல்லாம மொத்தமா இந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்து மொத்தமாவே மாறிட்டாங்க, ஐயோ மொத்தமாவே எங்கேயோ போயிட்டாங்க, ஐயோ மொத்தமாவே யூபிஎஸ்சி லெவலில் போயிட்டாங்க. அப்பெல்லாம் இல்ல ராஜா, நான் சொல்றேன் பாரு, நான் சொல்றேன் பாருங்க, ரைட்டா? அதாவது புள்ளி விவரத்தோட பேசணும். ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து முன்னாடி வச்சு உட்கார்ந்து ஒவ்வொன்னா உடச்சு பேசணும், ரைட்டா? நான் சொல்றேன் பாருங்க, ஜிஎஸ்ல அப்படியே மொத்தமாவே ஜிஎஸ் போச்சு அப்பெல்லாம் இல்ல. நான் சொல்றேன் பாருங்க, ஒரு பதிமூணு கேள்விதான், எழுபத்தஞ்சுல ஒரு பதிமூணு கேள்விதான் ஒரு நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ட்ரெண்ட் மாத்திருக்காங்க. அந்த பதிமூணு கேள்விக்கு ஏத்த மாதிரி நம்ம அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட்டை போடணும், அவ்வளவுதானே. இப்ப எடுத்துக்காட்டுக்கு டெர்சரி கேள்வி ஒன்று கேட்டாங்களா, இந்த பிளீசோசின், இது நம்ம எதிர்பார்த்துக்க மாட்டோம். என்னடா சிந்து சமவெளி நாகரிகம் தான் சிலபஸ் ஆரம்பிக்குது, அதுக்கு முன்னாடி மனிதர்களோட தோற்றம்லாம் போயிட்டீங்க, புரியுதா? இங்கிட்ட போயிட்டீங்க, இது எதிர்பார்த்துக்க மாட்டோம். சரி ஓகே. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம்ல சாப்டர் சாப்டரா கொடுத்துருக்காங்க, எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஏன்னா தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் தொண்ணூத்தி நாலுன்னு சொல்லிட்டு வருஷத்தை மட்டும் தான் படிச்சுட்டு போயிருப்போம், இது சட்டத்தை படிச்சிருப்போம், இதெல்லாம் எதிர்பார்த்துக்க மாட்டோம். ஓகே. கே எஸ் லால்னு ஒரு கேள்வி இந்த கூற்ற சொன்னாரா, ஓகே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துல குப்தர்கள் இது மாதிரி சொல்லிட்டு மேலோட்டமா படிச்சிருப்போம், இதெல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஓகே. இலக்கியத்துல ஒரு ரெண்டு கேள்வி வித்தியாசமா கேட்டுவிட்டாங்க. அந்த சங்க கால நாணயங்கள் எந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லி பார்ப்போம், இல்ல எந்த சங்க, அது ஓகே ஒத்துக்கிறேன், அக்செப்ட், அது ஒரு ரெண்டு கேள்வி. இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கேள்வி. எலக்ட்ரோ மேக்னெட் ஒத்துக்கிறேன், ஓகே வித்தியாசமா என்னடா இவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கேட்கறாங்க, படிக்கல சார், ஓகே சார் ட்ரெண்ட் மாத்திட்டாங்க, அதை படிப்போம், ஒரு கேள்வி. மைக்ரேஷன் மேட்ச், மைக்ரேஷன் மேட்ச் அந்த ரூரல் டு அர்பன், ஓகே வித்தியாசமா இருக்கு, இதை நான் வந்து ட்ரெண்ட் மாத்திருக்காங்க, ஓகே இந்த கேள்விக்கு ட்ரெண்ட் மாத்திருக்காங்க, இதுக்கேத்த மாதிரி நான் படிக்கிறேன், ஓகே ஒரு கேள்வி. எம் ஏரியல்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி, காந்தி சொன்னாரா, இவர் ஜி யு போப் சொன்னாரா, ஓகே இது மாதிரி வித்தியாசமா கேட்டாங்க, இந்த ஒரு கேள்வி ட்ரெண்ட் மாத்திருக்காங்க, ஓகே. சிண்ட்ரம், அந்த எக்ஸோ காம்ப்ளிமெண்ட்னு சொல்லக்கூடிய அந்த டவுன் சிண்ட்ரம் சொல்லக்கூடிய அந்த மேத்ஸ் ஃபாலோவிங் சயின்ஸ், ஓகே வித்தியாசமா இருக்கு, ஓகே நம்ம சயின்ஸே படிக்கல இருந்தாலும் வித்தியாசமா தான் இருக்கு வச்சுக்குவோம். வானாமாதேவி, அந்த வானாமாதேவின்னு சொல்லக்கூடிய அந்த கல்வெட்டு, அந்த சதி ஒழிப்பு, அந்த கல்வெட்டு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அது வித்தியாசமான ஒரு கேள்வி. சதாகானி, சதாகானி வித்தியாசமான கேள்விதான், ஓகே ஒரு கேள்வி. என்சிடிசி கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் வித்தியாசமான கேள்வி ஒரு கேள்வி. திருக்குறள்ல ஒரு ரெண்டு கேள்வி வித்தியாசமான கேள்வி, ரைட்டா? கூட்டி பாத்தீங்கன்னா இது எல்லாமே இது மட்டும்தான், ரைட்டா? இதெல்லாம் கூட்டி பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு கேள்வி வரும். எழுபத்தஞ்சுல பதினாலு கேள்வி, ரைட்டா? அப்ப மீதி அறுபது கேள்வி, பதினஞ்சுன்னு வச்சுக்கோங்க. எழுபத்தஞ்சுல பதினஞ்சு கழிச்சிங்கன்னா அறுபது கேள்வி இருக்கே, அறுபது கேள்வி இருக்கே. அது பாலிட்டில இருந்து, அது எக்கனாமிக்ஸ்ல இருந்து, அது யூனிட் சிக்ஸ்ல இருந்து, அது ஜாகிரபில இருந்து, என்ன அது சிலபஸ்ல இருந்து, நம்ம படிச்சதுல இருந்து மறைமுகமாவோ நேரடியாக வந்திருக்கே. உடைச்சு பேசுவோம், மொத்தமாவே முடிஞ்சு எதுக்கு சொல்லணும் ஐயா? இருபத்தஞ்சு கேள்வி இன்னும் முடிஞ்சா கூட ஐம்பது கேள்வி இருக்கே. இன்னொரு எக்ஸ்ட்ரா பத்து கேள்வி நீங்க அதுங்கிட்ட பாலிட்டிக்ஸ் அது தெரியல இது தெரியல இது தெரியல அது தெரியல பத்து கேள்வி வச்சா கூட ஐம்பது கேள்வியே மெஜாரிட்டி ஜெயிக்குதே. எழுபத்தஞ்சுல ஐம்பது தெரியுங்கிறப்ப டிஎன்பிஎஸ்சில சர்வை பண்ணக்கூடிய அந்த மெஜாரிட்டி ஜெயிக்குதே. இருபத்தஞ்சுங்கிறப்ப அந்த இருபத்தஞ்சை தாண்டி நான் ஜெயிக்கிறேன் பாரு, அந்த இருபத்தஞ்சா பிடிக்கிறேன் பாரு, அது மாதிரி படிக்கிறேன் பாரு, முடிஞ்சா? அது மாதிரி தமிழ்ல கலைச்சொற்கள், எல்லா கலைச்சொற்களும் பிரச்சனை இல்ல. ஒரு பதினஞ்சு கலைச்சொற்கள் ஒரு பத்து கேட்கறாங்க அப்படின்னா அதுல ஒரு அஞ்சு ஆறு ஏழு இந்த அளவுக்கு தான் இருக்கு. மீதி சில கலைச்சொற்கள்லாம் என்னடா இதெல்லாம் பார்த்த மாதிரியே தெரியுதுன்னு அடிச்சிடலாம், ஈஸியா அடிச்சிடலாம், ஸ்கூல் புக்ல இருந்தே கேட்டிருக்காங்க வச்சுங்களேன். அதே மாதிரி ஆப்ஷன்ஸ், ஆப்ஷன்ஸ்ல ஒரு சில தமிழ் தமிழ் கேள்விகள் ஒரு அஞ்சாறு கேள்விகள் ரெண்டு மூணு ஆப்ஷன் வந்து மேட்ச் ஆற மாதிரி இருந்துச்சு. என்னடா இது ஆன்சரா இருக்கும், இது ஆன்சரா இருக்கும், ஓகே அக்செப்டட், அந்த மாதிரி கேள்விகள். சொல்லும் பொருளும் ஒரு சில கேள்விகளுக்கு சொல்லும் பொருளும் மேட்ச் ஃபாலோவிங் ஸ்ட்ரைட்டா கொடுக்கறது ஓகே வித்தியாசமா இருக்கு, ஓகே ரைட் ஓகே. ஆனா குரூப் லெவலுக்கு இல்லையே.
யோசிக்கணுமா இல்லையா? அதுமாதிரி மேத்ஸ்ல பொறுத்த வரைக்கும் மேத்ஸே கஷ்டம்னு சொல்ல முடியாது, டைம் எடுக்குது ஓகே. அதாவது அதான் நாங்கள் பகுத்தறிவோட கரெக்டாக இது இது பிரச்சனை, இது இது பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணணுமா, என்ன பண்ணணும், இந்த பிரச்சனை என்ன பண்ணணும், பிரைவேட் ஜாப் போகணுமா, சரி பிரைவேட் ஜாப் போறேன், ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனையை தீர்க்கிறேன், டிஎன்பிசியும் படிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது உச்சக்கட்ட பாசிட்டிவ் வேணும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு, உச்சக்கட்ட பாசிட்டிவ் வேணும். அதனால I quit TNPSC வேணாம், I study TNPSC. எல்லாம் ஒற்றை புள்ளியில இணையணும். பிரைவேட் ஜாப் போயிட்டு I study TNPSC. நான் என்ன வேலை பார்த்துட்டாலும் I study TNPSC. ஏன்னா ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் படிச்சிட்டேன், நாலேஜ் ஏத்திட்டேன், மைண்ட்ல ஏத்திட்டேன், என்ன செய்யறதுன்னு தெரியல, இதை வச்சு எப்படியா வேலையை வாங்கணும், விஏ தூக்கணும், that's it, that's it, ரைட்டா? ஸோ அப்போ மேத்ஸ்ல என்ன ஒரு நாலு கேள்வி தான். ஹெச்சிஎஃப் எல்சிஎம் இந்த ஏ பிளஸ் டூ ஒரு கேள்வி, ஸ்கொயர் டைல்ஸ் வச்சு ஒரு கேள்வி, அப்புறம் three double one three double one ஒரு கேள்வி, அந்த கேள்வி பாக்ஸ் கேள்வி கூட போட்டுலாம், ஆனால் டைம் எடுக்கும். நாலு கேள்வி அஞ்சு கேள்வி அதிகபட்சம் மேத்ஸ்ல, மீதி கேள்விகள் டைம் வேணா எடுக்கும், ரைட்டா? அதனால தெளிவாக சொல்லிக்கிறேன், நீங்கள் எழுதுனவங்களா இருந்தாலும் கூட ரைட்டா சரி என்னால் இந்த நூற்றி முப்பது நூற்றி இருபது தான் எடுக்க முடியுது, எப்படி நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது எடுக்க முடியலையேங்கிறவங்க அந்த மீதி எழுபது கேள்விகள் எதில் மிஸ்டேக் பண்ணீங்கன்னு தயவு செஞ்சு கொஞ்சம் வீட்டில் உட்கார்ந்து அந்த கொஸ்டின் பேப்பரை திரும்ப எடுத்து வச்சு ஒவ்வொரு கேள்வியா உடங்கிற. மொத்தமாவே போச்சுங்கிறது பேசுறதுல ஒரு யூஸும் இல்லை, நான் அதை சொல்லிக்கிறேன், ரைட்டா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து போறது அந்த அளவுக்கு ஆரோக்கியமானது இல்லை. அதனால நான் சொல்லிக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா குரூப் ஃபோர் வரும், ஆனுவல் பேனல்ல வரும், குரூப் டூவும் வரும், குரூப் ஒன்னும் வரும், ரைட்டா? அதனால இனி படிக்காததை படிப்போம், அவ்வளவுதான். இங்க குவிட் டிஎன்பிஎஸ்சி போயிட்டு பிரைவேட் ஜாப் போறது ஓகே, ஆனா இனி படிக்காததை படிப்போங்கிறதும் ஒரு பாசிட்டிவ் இதானே, டேக்கு தானே. ஆமா ஆமா, ஒரு என்னப்பா இருபத்தஞ்சு கேள்வி, ஐயோ சாத்தா கனியை படிக்கலையா? சரி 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 சரி, ஓ அந்த மனிதனோட பரிணாம வளர்ச்சியில இருந்தா கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ரைட் ரைட் ரைட், ஓகேவா? அதனால நான் சொல்லிக்கிறேன், சரியா? அதாவது ஒரு ஒரு ஒட்டுமொத்த விஷயத்துக்கும் நெகட்டிவா எல்லாத்துக்கும் கொண்டு போறது இல்லை, கமெண்ட்ஸ்லேயே வந்து ஒரு நெகட்டிவா இது பண்றது, அவள் தான் வாழ்க்கை போச்சு புல புலம்புறனா கூட புலம்ப வேணாங்கிறேன். சரி, என் புலம்பல மற்றவங்கள்ட்ட சொன்னா நான் ஒன்று திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிறேன், வாழ்க்கையில ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ரைட்டா? ஒன்னே ஒரு விஷயத்த வாழ்க்கையில புரிஞ்சுக்குங்க. நீங்க பொ மற்றவங்கள்ட்ட புலம்புறனால உங்க உங்களோட அந்த பாரம் தான் குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்க. ஆனா மற்றவங்கள உங்களை அப்படி பார்க்க மாட்டாங்க, வீக்காக தான் பார்ப்பாங்க, ரைட்டா? எது நடந்தாலும் ஒண்ணுமே நடக்கலடா எனக்கு, என்னடா நடந்துச்சு, நான் தைரியமா இருக்கேன், போடா போடா போட டேய் போட, அப்படி இருந்தா மட்டும்தான் உங்க மேல அட்ராக்ட் ஆவாங்க. மற்றவங்கள்ட்ட போய் அழுதுகிட்டு ஐயோ போச்சு ஐயோ போச்சு, என்னடா இவன் போச்சு போச்சு போடா, நெகட்டிவ் நெகட்டிவ் போ போ அப்படின்றாங்க. ஸோ அடிப்படையா ரைட்டா ஒரு ஒரு விஷயத்துல நீங்க ஒரு உச்சகட்ட பாசிட்டிவா இருக்கணும்.
சார் வீட்டில் வேலை, வீட்டில் கடன் பிரச்சனை, வீட்டில் பண பிரச்சனை, ரைட். இந்த பண பிரச்சனையை தீர்ப்பதுக்கு என்ன செய்யறது? இப்ப பண பிரச்சனை தீர்ப்பதுக்கு என்ன செய்யறது? அது மட்டும் தான் ஒத்துக்கிறேன். வீட்டில் பண பிரச்சனை, ரிலேட்டிவ்ஸ், இந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது. ரிலேட்டிவ் சொல்றாங்க அதெல்லாம் இங்க வேலிடே இல்லை, ரைட்டா? ரிலேட்டிவ் சொல்றாங்கன்னா அப்படிதான் இருப்பேன், கிளம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். இந்த பண பிரச்சனை தான் வேலிடு. ஏன்னா நம்ம வாழ்றதுக்கு பணம் முக்கியம், சாப்பிட்றதுக்கு பணம் முக்கியம், ஓகே, அது அக்செப்டட். அப்ப அங்க I quit TNPSC சொல்றதை விட I study TNPSC சொல்லலாம், இல்ல I study T N P S C plus private job. Sir நான் பிரைவேட் ஜாப் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், okay. I study T N P S C plus சுய தொழில். சார் நான் சுய சுய தொழில் செஞ்சுட்டே டிஎன்பிஎஸ்சி போறேன், முடிஞ்சா? பிரைவேட் ஜாப் போயிட்டே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன். என்ன பிரைவேட் ஜாப் போறது? ஃபுட் டெலிவரி நீங்க போனீங்கனாலே ஒரு முப்பதாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வருது ஃபுட் டெலிவரி போனா. சார் ஃபுட் டெலிவரிலாம் லேபர் வேலை, அது எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஆகாது. ஏதாவது ஐடி இந்த மாதிரி ஜாப் போனால் தான் எக்ஸ்பீரியன்ஸை சேர்த்துட்டு நம்ம சேலரிலாம் ரொம்ப டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகும். ஃபுட் டெலிவரி போனால் நம்ம வெல்த்தும் போயிடும், ஒன்றும் போயிடும். அப்படின்னா ஃபுட் டெலிவரி போயிட்டே இருங்க. போயிட்டே வந்து எல்லாத்துக்கும் அந்த எல்லா வீட்டுக்கும் ஃபுட் டெலிவரி கொடுத்துட்டே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு வீடு கொடுப்பீங்க, பத்து வீடா, எல்லா வீடோட டேட்டாஸை கலெக்ட் பண்ணுங்க, சைடில் கலெக்ட் பண்ணிட்டே வாங்க. அப்படியே ஒரு ஒரு வருஷம் ஆறு மாசம் ஃபுல்லாக போங்க. ஆறு மாசம் கழிச்சு எல்லா வீடோட டேட்டாஸ் கையில் இருக்கா? இன்ஃபர்மேஷன் கையில், இன்ஃபர்மேஷன் is wealth Raja. Data கையில் இருக்கா? கான்டாக்ட்ஸ் கையில் இருக்கா? கான்டாக்ட்ஸ் தான் இங்க முக்கியம். இந்த வீட்டில் இந்த வீட்டில் இதை வாங்குறாங்கப்பா, இந்த வீட்டில் ஃபுட்டு சாப்பாடு ஆர்டர் பண்றாங்கப்பா. அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, சம்பாதிச்சதுல சேவிங்ஸ் பண்ணிருப்பீங்களா, சேவிங்ஸ் இன்வெஸ்ட் பண்ண மாத்துங்க, பேங்க்ல கொஞ்சோண்டு கடன் வாங்குங்க. நீங்க ஒரு என்ன சொல்றது கிளவுட் கிச்சன் மாதிரி ஒரு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு ஒரு நபரை போடுங்க, ஏன்னா நல்ல செஃப் சூப்பரா தந்த செஃப்பை போடுங்க. நீங்க ஃபுட் டெலிவரி போங்க. இப்ப கான்டாக்ட்ஸ் கையில இருக்கு, கான்டாக்ட்ஸ் எல்லாத்துக்கும் டக்குன்னு இதை அனுப்பி விடுங்க, என்னது அந்த போஸ்ட் அனுப்பி விடுங்க டக்கு டக்குன்னு. செம்ம food madam, madam extreme healthy madam, healthy health தானே பாதி பேர் இருக்காங்க, ஹெல்த்தி மேடம். சாலட் எங்கள்கிட்ட இருக்கு, மோமோஸ் இருக்கு மேடம். மோமோஸ் நாங்க பிளாஸ்டிக்ல வச்சு தர மாட்டோம் மேடம், is is நாங்க அப்படியே இலையில வச்சு தருவோம் மேடம். Because எங்களுக்கு ஹெல்த் தான் முக்கியம் மேடம். அவ்வளவுதான், நேரில் போய் பேசுங்க. முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? That's it, ரைட்டா? மனுஷங்களை படிங்க, மனிதர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அந்த தேவையை நம்ம பூர்த்தி செய்யணும்பா. நான் பூர்த்தி செய்யறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப எதுவானாலும் செய்யலாம் வாழ்க்கையில, எதுவானாலும் வாழ்க்கையில செய்யலாம், ரைட்டா? என்கிட்ட சல்லி பைசா இல்ல சார், என்ன தாசா செய்யறது, அப்படி இருந்தா கூட ஏதாவது ஒன்று செய்யலாம், ரைட்டா? என்ன நீ இவ்வளோ பேசுற, இது பண்ற அது பண்ற நீங்க கேட்பீங்க. நான் தான் சொல்றேன்ல, நீங்க சர்வே ஆஃப் the fittest அந்த தியரிக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க கவலையே பட மாட்டீங்க. நான் என்ன இருந்தாலும் சர்வே ஆயிட்டு போயிடுவேன் சார்ட்டு வந்துருவீங்க, ரைட்டா? அதனால தான் சொல்றேன், அதனால தான் சொல்றேன். ஸோ தயவு செஞ்சு நெகட்டிவ் வேணாம், உச்சகட்ட பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு போவோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு ஆனுவல் பிளானர் வரப்போகுது, குரூப் ஃபோர் ரிசல்ட் வரப்போகுது, ரைட்டா? அதனால தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை கேட்டீங்க, இந்த மாதிரி சார் என்ன சார் நெகட்டிவாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன், வேற எந்த இதுவும் இல்லை. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you students.